மலை அடிவாரத்தில் ஒரு அழகான கிராமம், ஒரு அழகான கிராமம். நினைக்கிறப்பெல்லாம் மழை பெய்யுற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கிளைமேட், பியூட்டிஃபுல்லான கிளைமேட், பியூட்டிஃபுல்லான கிளைமேட். குட்டி வீடு, குட்டி. அதில் எப்பவுமே பேர்ட்ஸ் சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். சத்தம். டிவி கிடையாது, செல்போன் கிடையாது. அப்புறம் ஒரு சின்ன நாய்க்குட்டி, அது பேர் கூட அது டைகர். யார்ட்டையும் கோவப்படாம, தொந்தரவு பண்ணாம, நமக்குன்னு ஒரு உலகத்துல சந்தோஷமா வாழணும்.
இப்படி தாங்க நானும் ஸ்டார்டிங்கில் சிரித்தேன். ஆனால் உண்மையிலே அது சொர்க்கங்க.
நீங்கள் வேணால் நான் சொல்கிறத அப்படியே கண்ணை மூடி இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஊருக்கு வெளியே ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம், அதில் ஒரு சின்ன வீடு, சுற்றி தென்னந்தோப்பு, அதை சுற்றி ஒரு கம்பி வேலி, அதில் ரெண்டு ஜல்லிக்கட்டு காளைங்க, நாலு கிடாய், ஆறு சண்டை சேவல். இப்போ நான் உங்களுக்கு காட்டின வீடியோவில் வேணால் கிளியாரிட்டி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் கண்ணை மூடி அந்த இமேஜின் பண்ண ரெண்டு செகண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபீலை கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ இதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, ஸ்டார்டிங் எதுக்குடா அந்த மாதிரி போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஜஸ்ட் ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேங்க இன்ஸ்டாவில். ஸோ அந்த ரீல்ஸை வந்து நம்ம அப்படியே இந்த வீடியோவில் காட்டலாம். ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் அதுக்காக தாங்க அந்த வீடியோவே போட்டேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி ஜல்லிக்கட்டு ஃபீல்டோ இல்லை மஞ்சள் வெட்டு இல்லை பாய்ச்சல் காலை இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி வந்து எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வாழணும்னு ஆசை இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்க தாங்க ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இப்படி ஒரு இன்ட்ரோ. என்னடா நீ ஒரு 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 நாளும் ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமான இன்ட்ரோ போடுறியே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எடிட்டிங்கில் அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுற சேனலுங்க. ஸோ அதனால் நம்ம இப்போ கண்டென்ட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் இந்த வாட்டி வந்து எடிட்டிங் குறைச்சிட்டு கண்டென்ட்டையும் பாதி சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான இன்ட்ரோவோட ஒரு ஒரு வீடியோவில் உங்களை பார்த்துட்ருக்கேன். ஸோ பட் நம்ம நினச்ச மாதிரி அதுக்கேற்ற அளவில் நம்மளுக்கு வந்து ரீச் இல்லை. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களே நம்ம வீடியோ அளவுக்கு அதிகமாக பார்க்கறது இல்லை. ஸோ அந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா,
நம்ம நிறைய நாள் கேப் விட்டு தான் சில வீடியோஸ் வந்து போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து காரணம்னு கண்டுபிடிச்சேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தா எந்த ஐடியாஸுமே வரலைங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தோணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதுக்காக நான் வந்து இத்தனை நாள் கேப் விட்டு வந்து பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் சொன்னேன்ல, பாதி கண்டென்ட்டும் பாதி எடிட்டிங்கும் கலந்த மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஸோ அதுக்காக தாங்க இந்த ஒரு நாலு நாள் மூணு நாள் டைம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஏன்டா நீ என்ன அவ்வளோ பெரிய எடிட்டரா, இத்தனை நாள் டைம் எடுத்து ஒரு நாலு நாள் டைம் எடுத்து ஒரு வீடியோ போடுறதுக்கு இத்தனை நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பிகினர் தாங்க. ஸோ நான் பண்ணுற எடிட் பிடிச்சவங்க இந்த ரெட் டாட் இருக்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலில் எதுக்காக பார்க்குறீங்கன்றதும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நம்மள சில பேர் வந்து எடிட்டுக்காக பார்ப்போம், சில பேர் வந்து கண்டென்ட்டுக்காக பார்ப்பாங்க, சில பேர் வந்து எந்த இது காளையை பிடிச்சிருக்காக பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து நான் போட ட்ரை பண்ணுறேன். அப்புறம் நிறைய பேர் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க, பட்டு யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து நம்ம போகிற டைம் கரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம வீடியோஸ் பார்த்திங்கன்னா காமனாக ஒரு சாயங்கால நேரத்தில் தான் அப்லோட் பண்ணுறோம், எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கிற டைமில். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வீடியோஸ் வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்க நம்ம வீடியோ லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம எந்த காளையை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆரட்டாங்குடிசை ஐம்பது பைசா காளையை வந்து நம்ம ஒரு சிறப்பான நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம். ஸோ இந்த காளையை பற்றி பேசணும்னா அங்கே போனது வந்து ஒருத்தர் இப்போ நிறைய நம்ம நிறைய இடத்துல வந்து நம்ம போனோம்னா வந்து சில காளைகளை அலங்காரம் பண்ண ஒத்துக்க மாட்டாங்க. அல ஏன்னா அலங்காரம் பண்ணால் அந்த காளை வந்து ஃபுல்லாக அந்த ஜல்லிக்கட்டு மைண்ட் செட்டில் வந்து மாறிடும், நம்ம வந்து பிடிச்சி கட்ட முடியாது, பாயும் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருமே தயங்குவாங்க. ஸோ இவங்க வந்து எந்த தயக்கமும் இல்லாமல் அலங்காரம் பண்ணி எடுக்கலாம்னா முதல் முதலாக எடுக்கிற நேர்காணல், அதனால் அலங்காரம் பண்ணி எடுக்கலாம்னு சொன்னேன். ஸோ அவங்க வந்து எதுவுமே வந்து எதிர்மாறாக பேசலை, ஓகே தம்பி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆரட்டாங்குடிசை ஐம்பது பைசா குரூப்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றின்னு சொல்லிக்கலாம். இது வரைக்குமே நம்ம எடுத்த சிறப்பான நேர்காணல் எல்லாத்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நன்றிகள். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாலு நாலு வீடியோ மட்டும்தான் வந்து கேமராவில் எடுத்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷனால் நம்மக்கிட்ட வந்து கேமரா இல்லை. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நம்ம மொபைலில் தான் கவர் பண்ணோம். ஸோ நம்ம வந்து ஃபோனில் தான் எடுக்கணும்னு தெரிஞ்சுமே இவங்களுக்கு வந்து நேர்காணல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்மளுக்கு கொடுத்ததுக்கு எல்லாருமே ஒரு மிகப்பெரிய நன்றிகள். அப்புறம் எல்லாருக்குமே நான் சொல்லணும்னு நினச்சது நன்றிகள் மட்டும்தான். ஏன்னா ஒரு நேர்காணல் எடுக்க போனோம்னா வந்து அங்கே கேமராவே எதிர்பார்ப்பாங்க. காமனாக வந்து யாருமே சரி, இப்போ ரீசெண்டாக நம்ம காளையன் காதலன் கிறிஷ் ப்ரோ மட்டும்தான் வந்து மொபைலில் வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அவரும் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ச்சல் காளை ஃபீல்டில் நம்ம வந்து ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஃபோனில் தான் பண்ணுறோம். எடிட்டிங் ஆகட்டும் எல்லாமே வந்து ஃபோனில் தான் பண்ணுறோம். சில பேர் கேட்குறீங்க, நீங்கள் லேப்டாப்பில் எடிட் பண்ணுறீங்களா இல்லை சிஸ்டமில் பண்ணுறீங்களா? கிடையவே கிடையாது. ஆடியோ ஆகட்டும், வீடியோ ஆகட்டும், எடிட் ஆகட்டும், எல்லாமே வந்து நம்ம ஃபோனில் மட்டும் தாங்க பண்ணுறேன். இதுவும் ஒரு மிட்ரேஞ்ச் லெவல் ஃபோன் தாங்க. இந்த ஒரு ஃபோனை வச்சு தாங்க நான் மொத்தமே பண்ணுறேன். ஸோ ஓகே வாங்க, இப்போ நம்ம ஒரு சிறப்பான நேர்காணலில் தன்னோட உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்பா. நான் ஆரட்டாங்குடிசை கிராமம், அடுக்குமாரிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள. நான் இது வாங்கி ஒரு மூணு வருஷத்துக்கு ஆகுது. கன்னுக்குட்டியாக தான் வாங்கிக்கணும் வந்தேன். அணைக்கட்டு உள்ள ஊனை மோட்டர்லேருந்து வாங்கின்னு வந்துச்சு.
பதினெட்டாயிரத்தி முந்நூறுபாய்க்கு வாங்கிக்கணும் வந்தேன். சின்ன கன்னிட்டி தான், ஏழு மாதம் கன்னிட்டி வாங்கின்னு வந்து என்கிட்ட தான் இருக்குது.
வாங்கி முதல் களை எங்கே போட்டீங்க?
முதல்ல ஆரட்டாங்க எங்கள் ஊர்லேயே தான்ப்பா போட்டோம்.
வாங்கின்னு வந்து பத்து நாளில் போட்டோம். சின்ன கண்ணாக இருக்கும்போது எப்படின்னா பின்னாடி அந்த பொடி கன்று இருக்குல்ல, அவ்வளோதான் இருந்துச்சு. அப்போ போட்டோம். அப்போ வந்து விடக்கூடாது அது இதுன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் வீட்டுக்கு போகிற திரும்புகிற வழியில் வந்து அங்கேருந்து விட்டோம். நல்லா வந்துச்சு கன்று. அதுலேருந்து அப்படியே வச்சுன்னு இருந்தோம். கரெக்டாக வாங்குனது டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டாம் மாதம் பதினாறாம் தேதி வாங்குனது.
இப்போ எத்தனை மாடு இருக்கு உங்க குரூப்ல?
எங்கள் இதுவில் வந்து மொத்தம் ஏழு மாடு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து குமார ஓடணுன்றதுக்கோசரம் வாங்குனது இந்த மாடு தான். அதுக்கடுத்தது எட்டு மாதம் கழிச்சு அது வாங்குனது.
ஓகேண்ணா, இப்போ இந்த காளையை வாங்கி எந்தெந்த களத்தில் அவுத்துருக்கீங்க? தெருவில் எப்படி போகும்?
தெருவில் வந்து இது வந்து எப்படின்னே சொல்ல முடியாது. ஒரு டைம் நல்லா வேகமாக நேராக போயிடும், ஒரு டைம் தெருவில் நிற்கும், ஒரு டைம் எப்படி எப்படின்னு போவோம்னு இத்தனை வருஷமாக நாங்களே வளர்க்குறோம், எப்படி போவோம்னு தெரியாது. ஆனால் என்ன ஒன்றுன்னா, எங்கள் அண்ணனும் நானும் எவ்வளோ தூரம்னா போட்ட மாடு போயிட்டு கூப்பிட்டா மாடு வந்துடும். அதேமாரி தெருவில் அந்த திரும்பும் போதே அப்படியே மூக்கு மூக்குகளை கை வச்சு பசங்க வர வரைக்கும் நின்று நின்று அதை பிடிச்சி கோப்போம். நான் அது வரைக்கும் குழந்தை தான்.
இவ்வளோ இவ்வளோ அமைதியாக வந்து வீட்டில் பழகுது. அது இல்லாமல் வீட்டில் யார் யாரெல்லாம் பிடிச்சி கட்டுவீங்க? அது என்ன மாதிரி தீனி முறை செய்வீங்க?
தீனின்னு ஒன்றும் பெருசாலாம் நம்ம வைக்கிறது இல்லை. வைக்கல், தீவனம், இந்த க கொல்லியில் கட்டுறது அவ்வளோதான். நெல் வந்து நாங்களே வீட்டில் குத்துன்றதுனால தவிடு, களைக்கொட்டை எல்லாமே நம்மளுதே. பொட்டு தவிடு இது மட்டும்தான் நாங்கள் வாங்குறது. எல் தவிடு மட்டும்தான் வெளியிலேருந்து வாங்கி போடுவோம். அதாவது இப்போ போட்டோன்னா மாடு வந்து சேர்க்காதுன்றதுனால அந்த பொங்கல் கிட்டத்தில் மட்டும்தான் போடுவோமே.
அதாவது அந்த இப்போ பொங்கல் கிட்ட வந்து சில பயிற்சி கொடுப்பாங்க, அந்த மாதிரி பயிற்சி நீங்கள் எதனா கொடுப்பீங்களா?
ஆ அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் கொடுக்கறதில்ல. அதுவா அது இயற்கையாக வர்றது தான், அது இயல்பாக வர்றது தான். நீச்சல் மட்டும் போடுவோம் அந்த பொங்கல் கிட்டத்தில். அந்த வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா நீச்சல் மட்டும் போடுவோம், அவ்வளோதான்.
அந்த நீச்சல் பயிற்சி எதுக்காக கொடுக்குறதுண்ணா?
மாடு வந்து வெ வெயில் வெயில் வேற இப்போ ஸ்டார்ட் ஆயிடுதுல, சில்லு குளிர்ச்சிக்கும் இது பண்ணுறது. மாடு வந்து தம் ஆடுறதுக்கொசரம் மாடு வந்து மூணு சுற்று நாலு சுற்று போனாலே ஒரு மாதிரி ரொம்ப மூச்சு வாங்கும். அது தம் ஆடுறதுக்கொசரமே நாங்கள் நீச்சல் போடுவோம்.
இப்போ உங்க குரூப்ல வந்து இருக்கு, அதோட பேர் என்ன?
எல்லாத்துக்குமே அம்பசான்னு சொல்லி தான் விடுறது. நான் எங்கள் அண்ணன் பேர் அம்பசா. முதல்ல வந்து நாங்கள் வந்து வெளி தெருவுன்னு அவுத்துதுன்னு பார்த்தோன்னா கன்னிக்கிட்டிலே மூஞ்சில் பட்டில் தான் அவுத்துது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அவுக்கும் போது வந்து என்ன பேர் வைக்கலான்னும் போது வித்தியாசமாகவும் இருக்கணும், டக்குன்னு பேர் வந்து எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்கோசரம் அம்பசான்னு வச்சோம். அப்பத்துலேருந்து எல்லாத்துக்குமே அம்பசான் தான் சொல்லி விடுறது. எதுக்கும் வேற வேற பேர்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே அம்பசான்னு சொல்லி தான் விடுறது.
இப்போ இவருக்கு அடுத்து வாங்கின காளை எது?
இவருக்கு அடுத்து பார்த்தோன்னா அந்த வெள்ளைக்காலை, அதுதான் எல்லாருக்கும் தெரியும், அதை பற்றி சொல்லிடலாம். இதுதான் வந்து ரெண்டாவதாக வாங்கினது. இதால தான் வந்து பேர் வந்து வெளியே வந்தது முதல்ல. இது வந்து எங்கே வாங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா புளிமோட்லேருந்து வாங்குனது. என் ஃப்ரெண்டு யுவராஜ் மூலியமாக வாங்குனது. புளிமோடு வீரப்ப மாட்டுக்காரர்கிட்டேருந்து வாங்குனது, பாரதி அண்ணங்கிட்டேருந்து வாங்குனது. இதுவும் சின்ன கண்ணாக தான் வாங்குனது. அதுக்கு ஜதிக்கொசரம் வாங்குனது. ஃபர்ஸ்ட்ல வந்து ஃபோனில் பார்த்தோம், சரி பிடிச்சி போய் நேரில் போனோம். அகத்தது போயிட்டு பேசிட்டு அன்னைக்கு சாயந்தரமே ஏற்றின்னு வந்துட்டோம்.
கரெக்டாக டேட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு பத்தொம்பதாம் தேதி வாங்குனது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தான் வாங்குனது இதுவும். அதுக்கடுத்து முதல் காலமாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே தான் விட்டோம். நாய்க்கினேரி, வெங்கடாவரம், மூஞ்சில்பட்டு, கொளத்தூர் குப்பை ஏற்றின்னு போனோம். அது எப்படி சொல்கிறதுனா எங்களுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருந்துச்சு கொளத்தூர் குப்பம் இந்த வருஷம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு தெருவுக்கு ஏற்றிட்டு போய் அந்த தெருவு திடீர்னு கேன்சல்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் எப்படி இருந்துச்சு?
அதுதான் கேன்சல் என்னும் போது அது வந்து காசு வந்து எவ்வளோ செலவு பண்ணிட்டாலும் அது தெரியாது. இப்போ ஏற்றின்னு போயிட்டு அங்கே விட முடியலன்றது மட்டும்தான் ஒரு மன வருத்தமே தவிர மீதி பற்றி வேறு எதுவும் கஷ்டம் இல்லை. விட முடியலையே நம்ம மாடு ஏற்றின்னு போய் சந்தோஷமான்றது மட்டும்தான்.
இப்போ இத்தனை களம் வந்து விட்டுருக்கீங்க, இதுல எந்த களம் வந்து அருமையா போய் உங்களை வந்து பேர் வெளியே கொண்டு வந்தது?
ஆ
அவ்வளோ.
வெங்கடாவரம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு சுற்று நல்லா போச்சு மாடு, ரெண்டாவது சுத்தம் நல்லா போச்சு, மூணாவது சுற்று தான் தெருவில் வந்து கவு அப்படியே ஆள் மேலே போய் அடிச்சுது.
இப்போ அந்த தெருவில் வந்து கண்டிப்பா வந்து மாடு போனதை பார்த்து யாருன்னா வந்து ரேட்டு கேட்டிருப்பாங்க, எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்துல நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ
உங்களுக்கு
மாடு வந்து கொடுக்க முடியாதுன்னு தான் சொன்னோம். வீட்டில் குழந்தை மாரி இருக்குன்றதுனால கொடுக்க முடியாது, யார் வந்து கேட்டால் கொடுக்க முடியாதுன்னு தான் சொன்னோம்.
யார் யார் எவ்வளோ ரேட் வரையும் கேட்டாங்க?
ரேட்டுன்னு சொல்ல தேவையில்ல, அது வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும். மூஞ்சில்பட்டு ஆளுங்க கேட்டாங்க, வெங்கடாவரது ஆளுங்க கேட்டாங்க, நாய்க்கினேரியில் கூட கேட்டாங்க, கூட விடுற தெரு எல்லா தெருவிலுமே கேட்டாங்க வந்து நின்று.
அது பைசான்ற பேர் வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
ஐம்பது பைசா எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னா ஒரு ப்ரைஸ் மாட்டு கூடயோ இதுக்கு ரொம்ப பேருன்னே சொல்லலாம். எந்த தெரு கிருஷ்ணகிரி தெருவுக்கு போனாலும் தெரியுது ஆள் என்னை பார்த்துட்டு கேட்குறாங்க, நீ அந்த வெள்ளை மாட்டுக்காரன் தானேன்னு. எந்த பொய் சந்தை எந்த சந்தைக்கு போனாலும் தெரியுது ஆள். அதனால ரொம்ப இதுதான்.
அப்போ வந்து ரொம்ப வெங்கடாபுரத்தோட களம் ரொம்ப சின்ன கண்ணா இருந்தது.
ஆ ரொம்ப சின்ன கண்ணாயிருந்துச்சு.
அப்போவே வந்து கண்டிப்பா அந்த தெருவுலேயே உங்ககிட்ட வந்து யாருன்னா வந்து கேட்டிருப்பாங்க, இந்த மாடு கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு.
ஆமாம்,
அந்த நேரத்துல நீங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருந்தது, நம்ம மாடு இவ்வளவு அருமையா போய் வந்து கேட்குறாங்களே.
கேட்குறாங்கன்றது பெருமையாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து என்ன ஒன்றுன்னா அவங்க கேட்டது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம வந்து கொடுக்கல, அவங்க வந்து கேட்டு நம்ம கொடுக்கல, அது ஒன்று கஷ்டம்தான். நம்ம அந்த குத்துட்டாலும் நம்மளுக்கு வந்து இந்த மாரி ஒன்று அமையாது, அதனாலே கொடுக்கல நாங்கள்.
நீங்க இது வரைக்கும் எத்தனை காளைகள் வச்சிருந்தீங்க? ஆஹ் எப்போ இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க?
எப்போனா க குழந்தைலேருந்தே எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து எப்படின்னா ரெண்டு மாடு புடிச்சுன்னு வராங்க ஏர் ஓட்டுறதுக்குன்னு. அதில் எதுனா ஒன்று குமார போவோம், அதுலேருந்து ஆசைப்பட்டு பிடிச்சது தான் இது.
இது இப்போ நீங்க வந்து உங்க ஃபீல்டில் வந்து நிறைய காளை வாங்கியிருப்பீங்க, விட்டுருப்பீங்க. நீங்க மறக்க முடியாத, நீங்க வாங்கி வச்சு மறக்க முடியாத காளைனா அது எது?
எதுனா நான் குழந்தையா இருக்கும்போது வாங்கின்னு வந்தாங்க எங்கள் அப்பா, வெள்ளை கலர் மாடு, ரெண்டுமே வெள்ளை கலரு. அது வந்து எப்படின்னா கொஞ்சம் சண்டையில் ஓட்டுன்னு இருக்கும்போது கால் வஞ்சிச்சு அது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஒரு மாடு பிடிச்சின்னு வந்தாங்க, அதுக்கு ஜதியாக பிடிச்சின்னு வரும்போது அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச காளையே. இது எல்லாத்தோடய அதுதான் ரொம்ப பிடிச்சது.
உங்க குரூப்லேயே வந்து இப்போ இருக்கிறதுல ரொம்ப பிடிச்ச காளை, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பேர் வாங்கி கொடுத்த காளைன்னா அது எதை சொல்லுவீங்க?
பேர் வாங்கி கொடுத்ததுன்னா இதுதான். ரொம்ப பிடிச்ச காளைன்னா அது கருப்பு தான் சொல்லுவேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின காளை
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. அதுவும் சும்மாலாம் சொல்கிறது, அதுவும் பேர் எடுத்து கொடுத்துச்சு. ஆனால் இது இது அளவுக்குள்ள எடுத்து கொடுக்கல. அது
இது வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த பேர் வெளியே அதிகமாக ரீச் ஆக ஆரம்பிச்சு.
ஆ பேர் வந்தது. இது வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ மாடு நிறைய சேர்ந்துச்சு என்கிட்ட.
இப்போ மொத்தமாக உங்கள் குரூப்பில் வந்து ரன்னிங் மாடு எத்தனை இருக்குது, பாய்ச்சல் காளை எத்தனை இருக்குது?
பாய்ச்சல் காளைன்னு பார்த்தோன்னா ரெண்டு இருக்கு. ரன்னிங் மாடு, அதை ஏறி ஓட்டுற மாடுல ஒன்று போகுது நல்லா. அது பசுவும் பாய்ச்சல் காளை தான். அது சின்ன கன்று ஒன்றும் விடலை.
உங்க இப்போ உங்களுக்கு வந்து தெரியும்ல, இப்போ நம்மளுக்கு வந்து ரன்னிங் ஃபீல்டு பிடிக்கும், பாய்ச்சல் ஃபீல்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி, அது ரெண்டுத்துல உங்களுக்கு எந்த ஃபீல்டு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது?
கம்ஃபர்ட்டாக இருக்குன்னா நம்ம எவ்வளவோ குத்து செலவு பண்ணி எத்துன்னு போகிறோம், அது ஒரு ஒரு நிமிஷத்தில் அது முடிஞ்சிது அந்த சந்தோஷம். இது வந்து அந்த மாரி இல்லை, நம்ம மூணு சுற்று விட்றோம், நல்லா இருக்குது. அதனால பாய்ச்சல் காளை தான் பிடிக்கும்.
எத்தனை சுத்தம் விடலாம்?
எந்த சின்ன கண்ணாக இருந்தாலும் சரி, பெரிய கண்ணாக இருந்தாலும் சரி, அதுக்கான மரியாதை வந்து மூணு சுற்று நாலு சுற்று தான், இல்லைன்னா அஞ்சு சுற்று. அதுக்கு மேலே விட்டாலும் மாட்டுக்கும் கஷ்டம்தான், நம்மளாலேயும் டயர்ட் ஆகிடும் உடம்பு. நிறைய பேர் விடுவாங்க, பத்து சுற்று விடுவாங்க. அது வந்து மாடு வந்து அதுவும் ஒரு உயிர் நம்மளை மாரி, அது ஒன்றும் மிஷின் ஒன்றும் கிடையாது.
அந்த அதோடைய கால் வலியில செட் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க?
ரெண்டு நாள் ஆகும் எப்படி இருந்தாலும். ரெண்டு நாளுமே சுடு தண்ணி காய வச்சு தான் ஊற்றணும் காலுக்கு. சாயந்தரத்துலேருந்து சுடு தண்ணி காய வச்சு ஊற்றணும், தைலம் தடவி விடுவோம், ஸ்ப்ரே அடிச்சு விடுவோம்.
சுடு தண்ணி வச்சு ஒத்தடம் கொடுத்து ரொம்ப
அதுதான்
இந்த அளவுக்கு வந்து இந்த பாய்ச்சல் கடையில ப்ரைஸ்ன்னு ஒன்று கிடையவே கிடையாது. எதனால வந்து இவ்வளோ பார்த்து இவ்வளோ செலவு பண்ணி வச்சிருக்கீங்க?
எல்லாமே. இதுக்கு பேருக்கோசரம் தான், ஆசைக்கோசரம் தான். அதாவது எப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து எங்களுக்கு மாடு வேணும்னு கேட்ட மாரி எங்கள் பசங்க வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது, ஏன்னா நம்மக்கிட்ட இருக்குது கேட்கக்கூடாதுன்றதுக்கோசரம் தான் மாடு வாங்குனது.
இப்போ ஒரு காளைன்னு பார்த்தீங்கன்னா சிலது செலக்ட் பண்ணி வாங்குவாங்க, இது வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது, இது வந்து தெருவு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணி வாங்குனீங்க?
செலக்ட் பண்ணால் மாடு பிடிச்சிருந்துச்சி, மாடு பார்க்கவே கனிக்கிட்டுல அழகாக இருந்துச்சு. அதை இது பண்ணி தான் வாங்குனது. போகும்போதும் நான் போகும்போதுமே எங்களை வந்து ஓடி வந்து பாஞ்சிச்சு. சரி நம்பி வாங்கலாம், வந்தால் வருது வரா கட்டி போகுதுன்ட்டு தான் வாங்குனது.
இந்த குரூப் வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம்னா நம்ம கூட இருக்கிற பசங்க தான். ஏன்னா பசங்களுக்கு ஃபோன் பண்ணேன், வரல, எல்லாரும் வேலை இருக்குது அது இருக்குதுன்ட்டாங்க. சரி ஓகேன்ட்டு விட்டுட்டேன். ஆனால் இந்த மாடு வாங்கி கொடுத்ததுன்னு பார்த்தோன்னா யுவராஜ் தான் வாங்கி கொடுத்தான். எப்படி வாங்கி கொடுத்தானா, நான் கேட்டேன் அவங்ககிட்ட, இந்தமாரி ஜதைக்கு ஓணுண்டா இந்தமாரி கேட்கும் போது யுவராஜ் வந்து இந்தமாரி கண்ணு இருக்குது வா போய் பார்க்கலான்ட்டு. நான் வேணான்னு சொன்னேன், சின்னதாக இருக்குதேடா கண்ணுன்ட்டு வேணான்னு சொன்னேன். அவன் தான் என்னை வாங்க வச்சானே. எப்படி நான் காசு கட்டினேன் தெரியுமா? ரெண்டு மாட்டுக்குமே சரி, ரொம்ப கஷ்டம்தான். வீட்டில் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப காசு கஷ்டம். நான் சொன்னேன், டேய் கையில் காசு கம்மியாகுது, பத்து நாள் சொல்லிட்டு வரலாமாடான்னு. அவன் வந்து என்ன சொன்னான், ஆஹோண்டா இல்லை அதுதான்னா கொஞ்சம் பார்க்கலாம்டா அது இதுன்னா. ஆனால் இந்த மாடு வரணுன்றதுக்கோசரமே என்ன ஆச்சுன்னா, எங்கேருந்து தான் காசு வந்துச்சுன்னு தெரில, வீட்டில் இருக்கிற சில்லறை எல்லாத்தையும் பொறுக்கின்னு போய் கட்டினேன் இந்த மாட்டுக்கு.
அவ்வளோ விரும்பி வாங்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த மா- அந்த குவாலிட்டி என்ன இருக்கு? நீங்க
பார்த்தோன்னே பிடிச்சிச்சு, சரி வாங்கிடலான்ட்டு வாங்கினது தான்.
ஒரு காளைன்னா வந்து இது மாதிரி சூஸ் பண்ணி எடுப்பாங்க, நீங்க வந்து பிடிச்சதுனால எடுத்திருக்கீங்க.
அவன் பிடிச்சதுனால தான் எடுத்தது.
அதே வந்து இப்போ தெருவில் பாஸ் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வந்து ஒரு ஒரு இடத்துல நிக்க வச்சிருக்கு.
நல்ல பேர் இருக்கு.
இந்த நேரத்துல எவ்வளவு பெருமையா இருக்கு உங்களுக்கு?
எப்படின்னா சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தான். நம்ம சந்தோஷத்தை வந்து வந்து தெருவில் தான் காட்ட முடியும், வெளிப்படையாக தெரியாதுல்ல, அந்த மாரி தான்.
சொல்ல முடியாத அளவுக்கு. இவர் வந்து வர இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்தெந்த காலத்துல ஆகலான்னு ஐடியா இருக்கு?
ஆனால் ஃபர்ஸ்ட் தெருவே கோவிந்தரெட்டிப்பாளையம் அவுக்கணும் தான் இந்த இந்த வருஷமும். இந்த வருஷம் கொஞ்சம் மாடு வந்து கொளத்தூர் குப்பத்தில் போய் கொஞ்சம் நாஸ்தியாகி வந்ததுனால அவுக்கல நான் கோவிந்தரெட்டிப்பாளையத்தில். ஆனால் இந்த வர வருஷம் கோவிந்தரெட்டிப்பாளையம் தான் ஃபர்ஸ்ட் தெருவு. அதுக்கப்புறமேட்டு தான் வேற எந்த தெருவு வந்தாலும்.
ஓகேண்ணா, இப்போ வந்து உங்க காளை வந்து ஆஹ், தடி தெருவில் அருமையா போகுமா இல்ல தடி இல்லாத தெருவில் அருமையா போகுமா?
ரெண்டு தெருவுலுமே ஒரே மாரி தான் போவோம். த தட்டி தெருவுலனா தட்டியில் இந்த பக்கம் அந்த பக்கம் அடிச்சுட்டு போயிடும். தட்டி இல்லாத தெருவுனா ரெண்டு பக்கமும் ஏறும். டைல்ஸுன்னு பார்க்காது, தின்ன கிண்ண எதுவும் பார்க்காது, அது மேலெல்லாம் கூட போய் அடிச்சுட்டு வரும், மேலே போய் கூட.
இங்க வந்து இப்போ ஆஹ், அந்த கருப்பு காளை ஆகட்டும் வெள்ளை காளை ஆகட்டும், இது வந்து நீங்க தெருவில் போற சொல்ல, தடி இருக்கிற தெருவில் போற சொல்ல உங்களுக்கு எவ்வளோ வந்து என்னென்ன கஷ்டம்லாம் அனுபவிக்கிறீங்க? என்னென்ன கஷ்டம்லாம் இருக்கு?
என்ன ஒன்றுனா தடி தெருவில் வந்து நம்ம விடும் போது ஸ்டார்டிங் போயிட்டு ஆள் மேலே ஏறும். நம்ம என்னதான் பிடிச்சாலும் ஆள் மேலே கொஞ்ச நேரம் ஏறும். அப்போ போயிட்டு தட்டியில் அடிக்கும் போது கொம்பு வந்து ஒஞ்சிருமோ பயமாக இருக்கும், கொம்பு வந்து ஒஞ்சிரும். அதேமாரி விட்டு மாடு சல்லுன்னு போவோம் கவுரு, அப்போ வந்து தட்டி வர மாட்டிச்சுன்னா சுற்றிக்கும், மாடு டக்குன்னு விழுந்துச்சுன்னா கால் வந்து ஒஞ்சிரும். அதெல்லாம் கொஞ்சம் பயந்துன்னு தான் விடுவோம். ஆனால் தட்டி இல்லாத தெருவுனா தைரியமாக விடலாம், ஆளுங்களும் ஒதுங்கிக்குப்பாங்க, மாடும் நேராக போயிடும். அந்த மாரி தான்.
எதனால வந்து இப்போ போன வருஷம் வந்து ஆரட்டாங்குறிச்சியில ஒரு உயிரிழப்பானது, அது எதனால ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
தட்டி இருந்ததுனால தான். தட்டி கட்டவே என்ன ஆச்சு, தட்டியில் போய் மோதிக்கினுவே கரெக்டாக மாடு வந்து இங்கே மேலே சோல்டரில் குத்திச்சு. தட்டி கட்டாமல் இருந்துச்சுன்னா ஆளுங்க யாருன்னா இழுத்துட்டு இருப்பாங்க. அவராலேயே அசைய முடியல மாடு அநேத்திக்கு வரும்போது.
வர வருஷம் வந்து இந்த டைமிங் ஆகட்டும் தடி பிரச்சனை ஆகட்டும், எதை வந்து கரெக்ட் பண்ணா வந்து நம்மளுக்கு திருப்தியா விட முடியும்?
டைமிங் வந்து பத்து மணி இல்லைன்னா பதினோரு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் மாடு விடுறது. அந்த ஒம்பது மணிக்கு முன்னாடி வை காட்டுறது ஓகே தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு மணிக்கு முடிச்சிடுறாங்க, சரியாகவே விட முடியல. நீங்கள் அதே அந்த அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் டைம் கம் பண்ணுறது, நீங்கள் பத்து பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த ரெண்டு மணிக்கு முடிச்சிங்கன்னா கூட அந்த நாலு மணி நேரம் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மாடுங்களும் நல்லா போகும். ஏதோ தூங்கி எழுந்திரிச்சிட்டு வந்து ஒருத்தனை அடுறானா அடிக்குமா மாடு, அந்த மாரி தான்.
தடி தெருவில் நேராக ஓடின காளையை கூட நம்ம ரெண்டு பக்கம் போய் பார்த்தோம்.
நல்லா இருக்கும். ஆ
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன பண்ணா வந்து மாடு வந்து சிறப்பாக போக முடியும்?
எப்போ போக முடியும்னா தடி இல்லாமல் இருந்துச்சுன்னா மாடு வந்து அது ஆசைக்கு போ ஏறிட்டு போயினே இருந்துரும். மாடு நேராக போகிற மாடு நேராக போவோம், இந்த பக்கம் அந்த பக்கம் ஏறுற மாடு ஏறிட்டு போயிடும். என்ன ஒன்றா தடி இல்லாமல் விட்டா ஆளுங்களுக்கு அடிபடாது, மாட்டுக்கு அடிபடாது. அதுதான் நாங்கள் சொல்கிறது.
வர வருஷம் வந்து ஜிஆர் பால் திருவிழான்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வருஷம் வந்து எந்த தெரு நீங்க நிறைய காலம் போயிருப்பீங்க பாய்ச்சல் களத்துல, எது வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது?
கோவிந்தரெட்டிப்பாளையம் சொல்லலாம், எங்கள் ஊர் சொல்லலாம். ஏன்னா ரெண்டு ஊரில் தான் நான் நின்று பார்த்தேன், மாடும் நல்லா விட்டுது. அது புளிமாடுலேயும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் தடி இல்லாமல் அங்கேயும் வெளியே அவுட்ருலாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வெளியே நல்லா அவுட்ரு நல்லா இருந்துச்சு, மாடு பூச்சி சேர்றதுக்கு என்ன ஆகட்டும், ஜனங்க ஒதுங்கிறதுக்கு எல்லாம் நல்லா இருந்துச்சு.
எந்தெந்த களத்துல விடணும்னு நினைச்சு விட முடியாம போயிருக்க களம் இருக்கா?
ஆ இருக்கு.
அது எந்த களம்ன்றத சொல்லிட்டு அது எதனால விட முடியலன்னு சொல்லுங்க.
கொளத்தூர் குப்பம் தான் ஃபஸ்ட்டு. அங்கே தான் மாடு ஏற்றின்னு போய் மாடு வந்து கன்ஃபார்மாக விட்றேன் எல்லாம் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு ஏற்றின்னு போயிட்டோம். காலையில் பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட நாங்கள் மாடு விட்றோன்னு தான் சொன்னாங்களே. அதுக்கப்புறமேட்டுக்கு போலீஸ்லாம் ரொம்ப வந்ததுனால நாங்கள் கம்முன்னு மாடு ஏற்றின்னு வந்துட்டோம். அங்கே தான் ரொம்ப இதுவாகிடுச்சு.
அங்கேயும் பார்த்துருந்தேன், வெளியே அந்த கரம்புல இறங்கி போய் ஒருத்தர் மேல வந்து கொம்பு போட்டு போனாராம்.
அது வந்து ஏன்னா நாங்கள் வந்து ஆசைக்கு எத்தனை வந்துட்டோம். இங்கே ஒரு சுற்றுனா அங்கே வந்து ஊர் அவுட்ரு கொலை மோட்டில் விட்டாங்க. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா தட்டி, அதாவது எப்படி சொல்றதுன்னா எதுவுமே இல்லாமல் இந்த கரம்பில் விட்டதுனால இந்த மதுரை சைட்ல விடுவாங்கல்ல அந்த மாரி இருந்துடுச்சு, மஞ்சு வரட்டு மாரி.
அந்த மாதிரி விட்டு
வந்து நம்ம குரூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே க்ளோஸு, எல்லாருக்கிட்டையுமே நல்லா கம்முன்னு இருக்கும். இது வந்து எங்கேருந்து வாங்குனீங்கன்னு பார்த்தீங்கன்னா வங்கனாவரம் பக்கத்தில் தானாங்குளத்துலேருந்து வாங்குனது, பட்டியிலேருந்து தான் எடுத்தது. நம்மளுக்கு ஒரு பொட்டை மாடு வேணும், அதுவும் நாட்டு மாடு தான் வேணுன்றதுனால எடுத்தது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் எடுத்தது, ஜூன்ல ஆறாம் தேதி எடுத்தது. இது மாடு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் தான் வந்துச்சு மாடு. நம்மக்கிட்ட வந்த பிறகு தான் கொஞ்சம் நல்லா ஆச்சு. ஒரு கண்ணிக்கிட்டே போட்டுக்குது. மறுபடியும் ரெண்டாவது கண்ணுக்கு வெயிட்டிங்கு. இதுன்னு பார்த்தோன்னா ஒரே தெருவு தான் வந்ததுலேருந்து போட்டுக்குது. நியூ இயருக்கு போட்டோம். இந்த மூஞ்சில் பட்டில் பெருத்தெருவில் விட்டோம். மாடு பார்த்தீங்கன்னா நல்லா போச்சு. தெருவில் டான்ஸ் கம்பத்தில் எல்லாத்துலேயுமே அடிச்சிச்சு ஆளுங்களை. மாடு நந்தே தான் வந்துச்சு. தெருவில் நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா தான் வந்துச்சு மாடு.
அந்த தெருவுலையும் பார்த்தேன். நீங்க வந்து ஒரு டான்ஸ் படத்தான வந்து மாடு கயிறு சிக்கிச்சு. அந்த இடத்துல வந்து மாடு கிட்ட போய் வந்து நீங்க கயிறு எடுத்து விட்டீங்க. அந்த நேரத்துல எல்லாருமே கை தட்டினாங்க. எவ்வளவு பெருமையா இருந்துச்சு உங்களுக்கு?
எவ்வளோ பெருமையாக இருந்துச்சுன்னா எனக்கு வந்து அந்த பெருமைலாம் நேத்திக்கு தெரில. மாடு வந்து டான்ஸ் மரத்தில் மாட்டிக்கிச்சு, கால் எதுனா ஆயிடுன்றதுக்கொசரமே தான் நான் போயிட்டு மாடு நம்மளை பாஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு நான் போய் பிடிச்சேன். அது நான் கம்முன்னே இருந்துச்சு. மிச்சம் எந்த மாடாக இருந்தாலும் கிட்ட போயிருக்க மாட்டேன். ஜனங்க வந்து என்ன பண்ணாங்க, சூப்பராக வளர்த்துக்கிற எல்லாரும் வந்து பாராட்டினாங்க, கை கொடுத்தாங்க. மாடு வெளியே வந்து சைலண்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்லாருமே வந்து மாட்டை பார்த்துட்டு சூப்பராக வளர்த்துக்கிறா, ரொம்ப பாசமாக வளர்த்துக்கிற, நீ போனால் கம்முன்னு இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மாடு கொடுத்துட்றீங்களான்னு கேட்டாங்க. மாடு நம்மளுது தான் கொடுக்கத்தில்ல மாடுன்னு சொல்லிட்டு யார் போனாலும் பசு பூச்சின்னு வரலையான்னு தான் கேட்பாங்களே நிறைய தெருவு போனால்.
அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலத்துல எந்தெந்த காலத்துல அவுக்கலான்னு ஐடியா இருக்கு?
மாடு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. மாடு வந்து இப்போ ரெண்டாவது கண்ணு, இங்கே வந்து ரெண்டாவது கண்ணுக்கு மாடு வந்து இருக்குது. அதனால மாடு வந்து ரொம்ப கஷ்டம் தான் மாடு விடுறது.
ஓகே, நான் மேலும் மேலும் உங்க குரூப் வளர்ந்து உங்க பேர் இன்னும் வளர வாழ்த்துக்கள்ண்ணா.
ஆ
இந்த சிறப்பான நேர்காணல் கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா.
ம் சரிங்க.